அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் திருவள்ளுவர் ஆண்டு எவ்வாறு கணக்கிட்டு எழுதுவது என்பதை தெரிஞ்சுக்க போகிறோம். திருவள்ளுவர் ஆண்டு பார்த்திங்கன்னா ஆங்கில ஆண்டிற்கு 31 ஆண்டுகள் முற்பட்டது ஆகும். அதாவது நம்ம இப்போ பயன்படுத்தியிருக்கிற அந்த ஆங்கில ஆண்டிற்கு 31 ஆண்டுகள் முற்பட்டது தான் திருவள்ளுவர் ஆண்டு. சரிங்களா? நம்முடைய பெருமையை பாருங்கள். இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த ஆங்கில ஆண்டுக்கு 31 ஆண்டுகள் முற்பட்டது தான் நம்முடைய திருவள்ளுவர் ஆண்டு. சரிங்களா? திருவள்ளுவர் ஆண்டு என்பது திருவள்ளுவரின் பிறந்த நாளை அடிப்படையாக கொண்ட தமிழ் நாட்காட்டி ஆகும். திருவள்ளுவர் ஆண்டு பார்த்திங்கன்னா திருவள்ளுவரின் பிறந்த நாளை அடிப்படையாக கொண்ட தமிழ் நாட்காட்டி ஆகும். அப்போது இந்த ஆங்கில ஆண்டுக்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் பிறந்திருக்கிறார் எனும் செய்தியினை நம்மால் இதன் மூலம் அறிய முடிகிறது. சரிங்களா? அடுத்தது திருவள்ளுவர் ஆண்டு தமிழரின் ஆண்டு கணக்காக தமிழகத்தில் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாட்காட்டி முறைமையாகும். திருவள்ளுவர் ஆண்டு பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழரின் ஆண்டு கணக்காக தமிழகத்தில் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாட்காட்டி முறையாகும். இப்போது திருவள்ளுவர் ஆண்டை எவ்வாறு கணக்கிட்டு எழுதுவது என்பதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2024. இப்போ இந்த வருடத்திற்கான திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இருக்குது, இது கூட 31 வந்து சேர்த்துக்கணும். 31 ஆண்டுகள் முற்பட்டது இல்லைங்களா திருவள்ளுவர் ஆண்டு. அதனால் 2024 + 31 = 2055. இரண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? 2055. அப்போது இப்போ நடப்பு ஆண்டு பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு 2055 ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதாவது கிரிகோரியன் ஆண்டு, இது வந்து ஆங்கில ஆண்டு கிரிகோரியன் ஆண்டு என்று வழங்குவார்கள். கிரிகோரியன் ஆண்டு 2030 எனில் இவ்வாண்டிற்கான திருவள்ளுவர் ஆண்டினை கணக்கிட்டு எழுதுக. இந்த மாதிரி எக்ஸாமில் கேட்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த 2030 இருக்குது இல்லைங்களா, இது கூட 31 வந்து சேர்த்துக்கணும். 2030 + 31 = 2061. 2061 தான் இந்த ஆண்டுக்கான திருவள்ளுவர் ஆண்டு ஆகும். இப்படி தான் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டினை கணக்கிட்டு எழுத வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கூட நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.